ஹாய் மக்களே, லாஸ்ட் வீடியோவில் கருவேப்பிலை பொடி இட்லி பார்த்தோம், idly part one. இன்றைக்கி நம்ம idly part two தாங்க பார்க்க போகிறோம். கருவேப்பிலை பொடி இட்லி சாப்பிட்டீங்களா, எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்ட் டூ இந்த இட்லிக்கு ரெண்டு கப்பு பச்சரிசி, ரெண்டு கப்பு புழுங்கல் அரிசி, அதே ரெண்டு கப்பு உளுந்துங்க. மூணுத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எந்த அரிசி வேணாலுமே எடுத்துக்கலாம், ரேஷன் அரிசியும் எடுத்துக்கலாம், நீங்கள் சாப்பிட்ற அரிசியும் எடுத்துக்கலாம். பச்சரிசி, புழுங்கரிசி, உளுந்து எல்லாம் ரெண்டு ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. மார்னிங் எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு போட்டு கிரைண்டரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே இதில் போட்டாச்சுங்க. போட்டு அரைச்சாச்சு. மாவு வந்து கொஞ்சம் கொட கொடன்னு இருந்தால் போதுங்க, ரொம்ப இருக்க வேண்டாம். லைட்டாக கொட கொடன்னு இருந்தால் போதும், கொஞ்சம் நைஸாக இருந்தால் போதுங்க. எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் நெக்ஸ்ட் வந்து படங்கிக்காய் அடை வந்து ஊற வச்சுருந்தேன், அதையும் நான் போட்டுக்கிறேன். அது வந்து நான் ஆல்ரெடி படங்கிக்காய் அடை வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம இட்லிக்கு வந்துடலாம். அது வந்து மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. அது வந்து ஒரு எட்டு மணி நேரம் வந்து புளிக்க வைங்க, அதாவது வெளியிலே வச்சுக்கோங்க, நீங்கள் ஃப்ரிட்ஜில் தூக்கி வைக்க வேண்டாம். இப்போ வந்து நல்ல ஒரு கைப்பிடி அளவு நம்ம மிளகு ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகு வந்து நீங்கள் தூளாக போடுறத விட இந்த மாதிரி நீங்கள் உடச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவே வந்து டைஜஷனும் ஆகிடுங்க உங்களுக்கு இட்லி. பாருங்கள், ஜீரகம் ஒரு கைப்பிடி அளவு, உளுந்து, முந்திரி, கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து நம்ம உருக்குற நெய் ஆட் பண்ணிக்கலாம். எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதில் போடாலுமே உங்களுக்கு ஹீட்டில் வந்து உருகிடும். அது நெய் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு இந்த மாதிரி தாங்க இருக்கும், நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கும். நெக்ஸ்ட் வந்து அந்த நெய்யில் வந்து நம்ம கடுகு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவு முந்திரி வச்சுருக்கேன், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட ஒரு கைப்பிடி அளவு உளுத்தம்பருப்பு இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சீரகம்ங்க, அதே ஒரு கைப்பிடி அளவு. மிளகு நம்ம உடச்சோம்ல அது பாருங்கள், எல்லாமே நல்லா ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. நல்ல வாசனையும் உங்களுக்கு சூப்பராக வருது. இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து இந்த மாவில் இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே வந்து நம்ம இட்லிக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். தண்ணி கொதிக்க வச்சிடலாம். பார்த்தீங்களா, எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடியில் உள்ளதையும் எடுத்து மேலே போட்டு, மேலே உள்ளதை அடியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு நாலு டம்ளர் எடுத்து அது ஃபுல்லாக நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. சைடெலாம் நீங்கள் நல்லா அந்த நெய்யை வந்து அப்ளை பண்ணணும் சைடில். நீங்கள் வந்து சாதாரண இட்லி தட்டில் கூட இந்த மாதிரி நீங்கள் இட்லி போடலாங்க. அதில் கூட நீங்கள் நெய் அப்படி இல்லைனா நல்லெண்ணெய் தடவி கூட நீங்கள் இட்லி பண்ணிடலாம். ஆனால் டம்ளரில் பண்ணால் உங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒரு ரெண்டு சாப்பிட்லாம். நல்லா சாப்பிட்டாங்கன்னா ஒருத்தருக்கு ரெண்டு டம்ளர் சாப்பிட்லாம். சின்ன பசங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு டம்ளரே போதுங்க இட்லி.
தூக்கி வந்து நம்ம தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம வந்து எல்லாத்தையுமே அதில் வச்சிடலாங்க. வச்சுட்டு கரெக்டாக வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி மினிட்ஸ்ங்க. ஏன்னா டம்ளர் இல்லை, அது வந்து உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகும். நீங்கள் தட்டில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஆகிடும். பாருங்கள், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் எடுத்து பார்க்குறேன். பார்த்தீங்களா, உங்க நல்லா நீங்கள் வந்து ஒரு முக்கால் ஊற்றுனா உங்களுக்கு டம்ளர் ஃபுல்லாக வந்துடும். நீங்கள் ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து வழிஞ்சிரும், அது நல்லா இருக்காது இல்லை. ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்கள். உங்களுக்கு வந்து கத்தியில் ஒட்டாமல் வந்ததுன்னா அது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பார்த்தீங்களா, ஒட்டவே இல்லை பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இதுக்கு வந்து மிளகாய் பொடி இருக்குல்ல, இட்லி மிளகாய் பொடி, அது வந்து சூப்பராக இருக்குங்க. எல்லாம் காரமாக சட்னி ஏதாவது அரைச்சிக்கோங்க. ஆனால் மிளகா பொடி தாங்க நல்லாயிருக்கும் இதுக்கு. காஞ்சிபுரத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான இட்லிங்க. அந்த கோயிலெல்லாம் கொடுப்பாங்க. அதுவும் பெருசாக வந்து ஒரு இதில் வச்சு கொடுப்பாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். காஞ்சிபுரம் இட்லி பேர் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகாய் பொடி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இட்லி பார்ட் த்ரீ பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.